வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி பூநகரி பிரதேசத்திற்குட்பட்ட இராணுவத்தினரிடமிருந்து விடுவிக்கப்பட்ட காணிகளை உரியவர்களுக்கு பகிர்ந்தளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக பூநகரி பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்து லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 25 பேர் காயமடைந்துள்ளனர். முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் வட்டாரக வாகனம் மோதியதில் 9 அகவையுடைய சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். பட்டதாரிகளுக்கு அரச நியமனத்தை வழங்க கோரி மட்டக்களப்பில் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் குடும்பத்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. உதயங்க வீரதுங்கவுக்கும் பொதுஜன பெரமுன கட்சிக்கும் தொடர்பில்லை என்று சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பிலான விசாரணைக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று நடைபெறும் பிரித்தானிய நாடாளுமன்ற தேர்தலில் 6 ஈழத்தமிழர்கள் வேட்பாளராக போட்டியிடுகின்றனர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தரப்பினருக்கும் இடையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தொடர்வன விரிவான செய்திகள். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளானது 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொடக்கம் நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய 2 கட்டங்களாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கான நிதியினை இலங்கை அரசாங்கத்தின் காணாமற் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகம் மாவட்ட செயலகம் ஊடாக வழங்கி வருகின்றது. இவ்வாறு 2 கட்டங்கள் நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இலங்கையின் தொல்லியல் துறை ஆய்வில் நிபுணத்துவம் வாய்ந்த தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையில் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் இதுவரை 40 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறு மீட்கப்பட்ட எச்சங்கள் 1994ஆம் ஆண்டு தொடக்கம் 1996ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குரியவை என்று ராஜ் சோமதேவவினால் நீதிமன்றக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு தொடர்பில் நிதி கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று முதல் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொக்குத்தொடுவாய் பகுதியில் முதன்மை வீதிக்கு ஓரமாகவே இதுவரை அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் வீதிக்கு கீழும் மனித எச்சங்கள் காணப்படுவதாக விசேட இயந்திரம் கொண்டு ஆய்வு செய்யப்பட்ட போது கண்டறியப்பட்டுள்ளது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் இனம் காணப்பட்ட அனைத்து உடலங்களிலும் விடுதலை புலிகளின் இலச்சினைகள் சீருடைகள் காணப்பட்டுள்ளன.
உடலங்களில் துப்பாக்கிச் சின்னங்கள் பாய்ந்தமைக்கான சான்றுகளும் காணப்பட்டுள்ளன. இதற்கான நீதி விசாரணை தேவை என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வருகின்றார்கள். கடந்த 2009ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக குறித்த பகுதி இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி பூநகரி பிரதேசத்திற்குட்பட்ட இராணுவத்தினரிடமிருந்து விடுவிக்கப்பட்ட காணிகளை உரியவர்களுக்கு பகிர்ந்தளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக பூநகரி பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி பூநகரி பிரதேசத்தில் இராணுவத்தினரிடமிருந்து விடுவிக்கப்பட்ட காணிகளை உரியவர்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பூநகரி பிரதேச செயலகத்தினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணிகள் வனவள திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்ட காணிகளாக காணப்படுவதுடன் அந்த காணிகள் விடுவிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் மேற்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூநகரி செம்மன்குன்று அரசபுரம் பகுதியிலிருந்து இராணுவத்தினர் வெளியேறிய காணிகளை உரியவர்களிடம் மீள கையளிப்பதற்கான முன்னாயத்த சந்திப்பு அரசபுரம் முன்பள்ளி வளாகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றுள்ளது. பூநகரி பிரதேச செயலாளர் தலைமையில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் செக்காலை, கருமாரி, ஈனொச்சி, அரசபுரம், பழுவில், பத்தினிப்பாய் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த 200க்கும் அதிகமான காணிகளின் உரிமையாளர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் உரிமை பத்திரங்களை கைவசம் வைத்துள்ளோர், அதற்கு பதிலாக பதிவு ஆவணங்களை வைத்துள்ளோர் மற்றும் ஆவணங்கள் எதுவும் இல்லாதோர் என 3 வகையாக அடையாளம் காணப்பட்டு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். மீள குடியேற விரும்புவோர் தமது காணி எல்லைகளை குறிப்பிட்டு கிராம சேவகர் ஊடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் குறித்த சந்திப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்து லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்து உள்ளதுடன் 25 பேர் காயமடைந்துள்ளனர்.
கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்து ஒன்று கோர விபத்திற்கு முகம் கொடுத்த நிலையில் அதற்கு சாரதியின் செயற்பாடே காரணம் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சிலாபம் கொழும்பு பிரதான வீதியின் மாதம்பே இரட்டைக்குளம் பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 25க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இன்று காலை 9:15 மணியளவில் பேருந்தும் லொரியொன்றும் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்கள் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மழை பெய்து கொண்டிருந்த போது பேருந்து சாரதியின் அதிக வேகமே விபத்திற்கு காரணமாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் பட்டா ரக வாகனம் மோதியதில் 9 அகவையுடைய சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
முல்லைத்தீவு முள்ளியவளை காவல்துறை பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 9 வயதுடைய சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. முள்ளியவளை தண்ணீரூற்று நெடுங்கேணி வீதியில் மாமூலை பகுதியில் பட்டாரக வாகனம் ஒன்று மோதியதில் 9 வயது சிறுமி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுமியின் சடலம் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வாகனத்தை செலுத்திய சாரதி முள்ளியவளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் முள்ளியவளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பட்டதாரிகளுக்கு அரச நியமனத்தை வழங்கக் கோரி மட்டக்களப்பில் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் வேலையேற்ற பட்டதாரிகளால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவு தூபிக்கு அருகில் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டின் பின்னர் பட்டதாரிகளானவர்களுக்கு அரச நியமனத்தினை வழங்க கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மட்டக்களப்பில் நேற்றைய தினம் இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தினரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாழ்க்கை சுமை அதிகரிப்பதால் சம்பள உயர்வை கோரியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் குடும்பத்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது.
முல்லைத்தீவில் குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டு உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவிற்கு உட்பட்ட சுதந்திரபுரம் கொலனி பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சுதந்திரபுரம் கொலனி பகுதியினைச் சேர்ந்த 28 அகவையுடைய நாகரத்னம் சுயதீபன் என்ற குடும்பத்தரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் நேற்று முன்தினம் தனது நண்பர்களுடன் மது அருந்துவதற்காக சென்றுள்ளதுடன் அதிக மது அருந்தி மயங்கிய நிலையில் நண்பர்களால் அவரது வீட்டில் விடப்பட்டுள்ளார். இதையடுத்து அவர் விழித்துக் கொள்ளாததனால் மூங்கிலாறு ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் முன்னரே உயிரிழந்து விட்டதாக தெரிய வந்துள்ளதை தொடர்ந்து சடலம் பிரேத பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அங்கு நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனையின் போது உயிரிழந்தவரின் கழுத்தில் உள்ள காயம் அடையாளம் காணப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உதயங்க வீரதுங்கவுக்கும் பொதுஜன பெரமுன கட்சிக்கும் தொடர்பில்லை என்று சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்கவுக்கும் பொதுஜன பெரமுன கட்சிக்கும் தொடர்பில்லை என்று கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். எனவே கட்சி தொடர்பில் அவர் வெளியிடும் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவையும் பிரதமராக நாமல் ராஜபக்சவையும் நியமிக்கும் என உதயங்க வீரதுங்க தெரிவித்திருந்தமை தொடர்பில் சாகர காரியவசத்திடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்கும் என மீண்டும் வலியுறுத்திய சாகர காரியவசம் வேட்பாளர் குறித்து உரிய நேரத்தில் முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி பொதுஜன பெரமுனவில் இணைந்தால் அவருக்கு ஆதரவளிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பிலான விசாரணைக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பில் கப்பலின் தலைமை அதிகாரி மற்றும் உள்ளூர் பிரதிநிதிகள் நிறுவனத்தின் பணிப்பாளர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணையை இடைநிறுத்தி உயர் நீதிமன்றம் இடைக்கால உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலின் உள்ளூர் முகவர் நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் உயர் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் சட்டவிரோதமானது என தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு கொழும்பு துறைமுகத்திற்கு வடமேற்கு பகுதியில் 9.5 கடல் மைல் தொலைவில் நங்கூரமிட்ட MV express pearl என்ற கொள்கலன் கப்பலில் ஏற்பட்ட தீயானது கப்பலின் பின்பகுதிக்கு பரவியதுடன் கப்பலில் இருந்து கடலில் விழும் கொள்கலன்களும் பல்வேறு பொருட்களும் கடல் அலைகளின் தன்மைக்கு ஏற்ப கரையொதுங்கியிருந்தன. இலங்கை துறைமுக ஆணையம், இந்திய கடலோர காவற்படை, இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படை ஆகியவை தீயை கட்டுப்படுத்த கூட்டு முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தன. இந்நிலையில் சர்வதேச கடற்பரப்புகளுக்கும் அச்சுறுத்தலாகியிருந்த குறித்த தீ விபத்து தொடர்பில் கப்பலுக்கு சொந்தமான சிங்கப்பூர் நிறுவனத்தின் மீது கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இனி சர்வதேச செய்திகள். இன்று நடைபெறும் பிரித்தானிய நாடாளுமன்ற தேர்தலில் 6 ஈழத்தமிழர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர்.
பிரித்தானிய பொது தேர்தலில் இம்முறை அதிக எண்ணிக்கையான பிரிட்டன் வாழ் ஈழத் தமிழர்கள் போட்டியிடுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த தேர்தலானது இன்று நடைபெறும் நிலையில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட அறுவர் பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகும் நோக்கில் இந்த தேர்தலில் களமிறங்கியுள்ளனர். கடந்த காலத்தை விட அதிகளவிலான குறிப்பாக 6 ஈழத்தமிழர்கள் பிரித்தானிய பொது தேர்தலில் போட்டியிடுவதுடன் தொழிற்கட்சியின் சார்பில் உமா குமரன் மற்றும் டெவினா போல், கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் கெவின் ஹெரன், த கிரீன் கட்சியின் சார்பில் நாராணி ருத்ரராஜன், லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் சார்பில் கமலா குகன் மற்றும் ரிஃபார்ம் UK கட்சியின் சார்பில் மயூரன் செந்தில்நாதன் ஆகியோரே பிரித்தானிய பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதாகவும் இவர்கள் இலங்கையை பின்னணியாக கொண்ட தமிழர்களாவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் ஈழத்தமிழர் விவகாரம் தொடர்பான தமது அணுகுமுறை மற்றும் போர் குற்றவாளிகளை பொறுப்பு கூறச் செய்வதில் தாம் கொண்டிருக்கும் கடப்பாடு என்பன குறித்து கருத்து வெளியிட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் கிழக்கு லண்டனில் பிறந்த உமா குமரனின் பெற்றோர் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர்களும் போரின் விளைவாக பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்தவர்களும் ஆவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் இன்று வரை ஒருவர் கூட பொறுப்பு கூறலுக்கு உட்படுத்தப்படவில்லை என்பதை நம்ப முடியவில்லை என உமா குமரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு இப்போரின் போது இடம்பெற்ற உயிரிழப்புகளையும் சொத்து இழப்புகளையும் ஒருபோதும் மறவோம் எனவும் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகும் பட்சத்தில் பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்துவதையும் மற்றும் நீதியை நிலைநாட்டுவதையும் முன்னிறுத்தி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை மற்றும் அரச சார்பற்ற அமைப்புகள் உள்ளடங்களாக சகல கட்டமைப்புகளுடனும் தொடர்ந்து இணைந்து பணியாற்றுவேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு பிரித்தானியாவில் பிறந்த கெவின் ஹெரனின் தந்தை யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவரும் 1970களின் இறுதியில் பிரிட்டனுக்கு புலம்பெயர்ந்தவருமாவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அத்தோடு இலங்கை ரோம் சாசனத்தில் கையெழுத்திடவில்லை. எனவே ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவதன் ஊடாகவே இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த முடியும். இவ்விடயத்தில் ராஜதந்திர அணுகுமுறை இன்றியமையாததாகும் என கெவின் ஹெரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நாராணி ருத்ரராஜன் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் 2009ஆம் ஆண்டு மிக மோசமான முறையில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட போதும் 2022இல் தீவிர பொருளாதார நெருக்கடியின் போதும் பிரித்தானிய அரசாங்கங்கள் உரியவாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தவறியுள்ளன. இருப்பினும் எமது கட்சி இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை திரட்டுவதற்கும் மற்றும் போர் குற்றவாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கும் அவசியமான அழுத்தங்களை தொடர்ந்து வழங்கும் என்றும் தெரிவித்துள்ளார். சமாதானம், அங்கீகாரம் மற்றும் நீதி என்பவற்றை அடைந்து கொள்வதற்கான தமிழர்களின் போராட்டத்தில் தொழிற்கட்சி எப்போதும் தோளோடு தோள் கொடுத்து வந்திருக்கிறது. அதன்படி நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவானால் ஈழத் தமிழர்களுக்கான உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை தொடர்ந்து வலியுறுத்தி வரும் எமது கட்சியின் ஏனைய தலைவர்களுடன் இணைந்து அந்த நோக்கத்தை முன்னிறுத்தி செயற்படுவேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தரப்பினருக்கும் இடையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தரப்பினருக்கும் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ள போர் நிறுத்த முன்மொழிவுகள் அடங்கிய ஆவணங்கள் ஹமாஸ் தரப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆவணத்தை தங்களது தரப்பினர் ஆய்வு செய்து வருவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தரப்பினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சியில் எகிப்து, கட்டார் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றன. எனினும் அவர்களது முயற்சிகள் பல சந்தர்ப்பங்களில் தோல்வியடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் தரப்பினரால் கைது செய்யப்பட்டுள்ள பலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் காசாவில் இருந்து இஸ்ரேல் இராணுவத்தினர் முழுமையாக வெளியேற வேண்டும் எனவும் ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.